ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். நாளை மார்ச் 12 மாசி மாதம். நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த மாசி மாதம் மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புடன் இப்படிப்பட்ட ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து வைத்து விடுங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்போடு இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து வைப்பது மூலியமா வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை என்பது முழுவதுமாக நீங்கும். உங்களுடைய வீட்டில் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள், முக்கியமா குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது நீங்காம ரொம்ப அதிகமா போய்கிட்டே இருக்கும். என்ன பண்றதுன்னே உங்களுக்கு தெரியாம நீங்க குழம்பி போய் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்ட நேரங்கள்ல உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்போடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க சேர்த்து வைங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு முன்பு இந்த மாதிரி நீங்க பல விஷயங்களை பார்த்திருக்கலாம். ஆனா இந்த மாசி மாதம் நாளில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறது மூலியமா வீட்டுல அவ்வளோ நன்மைகள் இருக்குதுங்க. உங்களுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்குமான தீர்வாக இது முழுவதுமாக அமையும். இதற்கு முன்பு நீங்க உங்களுடைய வீட்டுல மனசாராக அந்த கடவுளை பிரார்த்தனைச்சு வேண்டியிருப்பீங்க. அப்பெல்லாம் கூட இது போன்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்காது. ஆனா இப்போ இந்த நாள்ல நீங்க இதை செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வீட்டுல மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு முன்பு நீங்க பார்த்த சின்ன சின்ன கஷ்டங்களையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நீக்கி நன்மைகளையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஏன்னா இது அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்க போகுது. இது முழுவதுமான மனசோடு நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையுமே இது அடியோடு நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லது நடக்கணும்னா அதற்காக சில விஷயங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இழக்க வேண்டியிருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழப்பதற்குன்னு எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சொர்க்கமாகவும் சொர்க்க பூமியாகவுமே அமைந்திடும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்திங்கிறது இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கு. நிறைய பேர் இதை பார்த்து ஏளனமா சிரிப்பாங்க. ஒரு சில பேர் வேணுக்குன்னு இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லி கிண்டல் கூட அடிப்பாங்க. ஆனா அதை எல்லாத்தையுமே நீங்க தவிர்த்துட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் இது உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பு நீங்க இது போன்ற விஷயங்கள் செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாசி மாத நாளில் இதை மட்டும் எப்படியாவது எடுத்து மறந்துடாம உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு துவரம்பருப்பு டப்பால வச்சிருங்க. வச்சுட்டா மட்டும் போதுங்க. அதற்கு மேல நீங்க என்ன செய்ய போறீங்க? பெருசா ஒண்ணும் கிடையாதுல்ல. சரி, இப்போ நீங்க என்ன வைக்கன்றத பார்க்கலாமா? இப்போ சொல்லக்கூடிய பொருட்கள்ல எது உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சா போதும். இதுதான்றது கட்டாயம் கிடையாது. அதனால நீங்க இதை தேடி தேடி அலைஞ்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயங்கள் எது இருந்தாலும் அதை எடுத்து வைங்க. ரொம்ப நல்ல விஷயம். மொத்த பொருளையும் எடுத்து வைக்க முடியும்னா தாராளமா எடுத்து வச்சு பாருங்க. வீட்டுல அத்தனை நன்மைகள் ஏற்பட போகுது. முதலாவதாக சொல்லக்கூடிய ஒரு பொருள்னா அது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான். அப்படி என்ன பொருள்னு யோசிக்கிறீங்களா? இது வெற்றிலை தாங்க.
இந்த வெத்தலையை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்போடு எடுத்து வைக்கிறது மூலியமா உங்களுடைய வீட்டில் இதை எதிர்க்கிற தன்மைங்கிறது நிச்சயமா உண்டாகும். உங்க வீட்டை தேடி வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களையுமே இது முழுவதுமாக தவிடுபடியாகிட்டு உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு இது ஏற்றதாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப எளிமையா இதை நீங்க உங்களுடைய வீட்டுல செஞ்சிட முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களால செய்ய முடியாம போகுதுன்ற பட்சத்துல இதற்கு மாறா இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்றேன். இதை விருப்பப்படுறவங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதாவது இந்த ஒரு பொருள் இல்லைன்ற போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அதே துவரம் பருப்போட மற்றொரு பொருளாக இருக்கக்கூடிய இதை சேர்த்து வைக்கலாம். அப்படி என்ன ஒரு பொருள்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப எளிமையான ஒரு பொருள் தாங்க. நிச்சயமா இது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது என்னன்னா விரலி மஞ்சள். வீட்டில் வச்சிருக்கக்கூடிய விரலி மஞ்சளை எடுத்து இதோடு சேர்த்து வைப்பது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, இந்த விரலி மஞ்சளை உங்களுடைய வீட்டில் நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு துவரம்பருப்பு டப்பால எடுத்து வைக்கிறது மூலியமா அத்தனையும் அதிர்ஷ்டங்களாகவும் நன்மைகளாகவும் நடக்குங்க. ஏன்னா விரலி மஞ்சள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வீட்டில் இருந்தா கண்டிப்பா எடுத்து வச்சு பாருங்க, மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு முன்பு நீங்க இதை செஞ்சிருந்தாலும் செய்யாவிட்டாலும் சரி, இப்போ நீங்க இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இது இல்லாத போது உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருந்து ஒரு விஷயத்தை எட்டு வந்து இதை நீங்க சரியான முறையில எடுத்து வச்சீங்க அப்படின்ற போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய நல்லதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதை செய்வது கொஞ்சம் கடினம் தான், ஆனா செஞ்சு பாருங்க. அப்படி என்னன்னா உங்களுடைய வீட்டுல இந்த பக்கத்துல எங்கேயாவது இருந்து துளசி இலைகளை அதோடு சேர்த்து மருதாணி இலைகளையும் எட்டு வந்து இந்த ஒரு விஷயத்த நீங்க ரெண்டையுமே சேர்த்து வச்சு பாருங்க. கண்டிப்பா இப்படிப்பட்ட ரெண்டு விஷயத்தையுமே சேர்த்து வைக்கிறது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க இந்த துவரம்பருப்பு டப்பால வைக்கிறதுனாலையும் அதிர்ஷ்டங்கள் என்பது பல மடங்கு இருக்குங்க. நீங்க நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா எல்லாமான வாழ்க்கையவே உங்களுக்கானதாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எதுவுமே கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, உங்களுடைய வீட்டுல புஷ்பம் ஏதாவது ஒரு பூ இருந்துச்சுன்னா அதையாவது எடுத்து இந்த துவரம்பருப்பு டப்பால வச்சு பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க தாராளமா செஞ்சு பார்க்கலாங்க. கண்டிப்பா எவ்வளவு பெரிய துன்பங்களை நீங்க கஷ்டப்பட்டு இருந்தாலும் அதுல இருந்து ஒரு விடிவு காலமா வருவதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பா மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இது உங்களுடைய வாழ்க்கையில அமையும். எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நீங்க இதற்கு முன்பு நாளும் பார்த்திருக்கலாம், ஆனா இனியாவது கஷ்டப்படாம இருப்பதற்கு இதை செஞ்சு பாருங்களேன்.
கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இதுவே மிகப்பெரிய மாற்றத்துக்காகவும் நன்மைகளுக்காகவும் நல்லதுக்காகவும் அமையட்டும். முடிஞ்சா மனசாராக வேண்டிட்டு இதை செஞ்சு பாருங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் சும்மா நானும் கடமைக்கு செய்யறேன்லாம் செய்வாங்க. அப்படி செய்யாம இந்த ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது ஒரு முழு மனசோட மனசாராக வேண்டிட்டு உங்களுடைய வீட்டில் வச்சு செஞ்சு பாருங்க. எதிர்பார்க்காத நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தும் உங்களுக்கான தீர்வுகளை நீங்க பார்த்துப்பீங்க. எதிர்பார்க்காத மாற்றத்திற்காகவாவது இந்த ஒரு விஷயத்தை தாராளமா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு முழு மனசோடு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய துன்பங்களோட நீங்க இருந்தாலும் சரி, அதுல இருந்து நீங்க மீண்டு நல்ல வாழ்க்கையை வைத்துக் கொள்ள முடியும். இனியாவது உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க உங்களுக்கானதாக வாழ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் இது உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்வாக இருக்குங்க. முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கட்டும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும்னா அதற்காகவாவது ஒரு முயற்சி எடுக்கணும்ல, அதற்காக இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் இது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி நன்மைகளாகவும் நல்லதாகவும் அமைத்துக் கொடுக்கும். முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சு வாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில இனி தொலைந்த எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.